ஏக்கா நீங்க ரெண்டு பேரும் அளவோல குழம்பு சத்தம் போடுதிய, எனக்கு தான் வரவே வராதுக்கா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன பழகிட்டே போச்சு. அதான் சொல்லி தரதுக்கு நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே.
நல்லபடியா பால் பொங்கியாச்சு. ஏக்கா பால்ல இனிப்பெல்லாம் கரெக்டா இருக்குல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, சீனி எல்லாம் கரெக்டா இருக்கு. இந்த இனிப்பு மாதிரியே இடி உன் வாழ்க்கையே நல்லா இனிப்பா இருக்கணும் சின்ன பொண்ணு. ஆமா சின்ன பொண்ணு, எதையும் மனசுல போட்டு நினைச்சு குழப்பிட்டே கிடக்க கூடாது என்ன?
ஆ சரிக்கா, அதான் நீங்க எல்லாரும் எனக்கு இருக்கீல்ல.
ஆமா, நாங்க இந்த ஊரை விட்டா வேற எங்க போயிட போறோம்?
ஏக்கா உங்க ரெண்டு பேருக்கும் தான்க்கா நான் நன்றி சொல்லணும்.
எதுக்கு தம்பி எங்களுக்கு போய் நன்றி சொல்லணும்னு சொல்லுவீங்க?
அது இல்லக்கா, எங்க அம்மாவுக்கும் சின்ன பொண்ணுக்கும் நடந்த பிரச்சனை இல்ல. எங்க அம்மா சின்ன பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாங்க. சின்ன பொண்ணு உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம இங்க வந்து இருந்தாள்லக்கா. அதை நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, நானும் ஜாலியா எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு தான் கிளம்புனேன். ஆனா கமலாக்காவும் மரகதக்காவும் தான் பிரச்சனையோட உங்க அம்மா வீட்டுக்கு போனா அவங்க கவலைப்படுவாங்க, அதனால பேசாம இங்கே இருன்னு சொன்னாவோ.
ஆமாக்கா, நான் இல்லாத நேரம் நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டுதான் அவ சின்ன பொண்ணு இங்க இருந்திருக்கா. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லன்னா சின்ன பொண்ணு இந்நேரம் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பா. அப்புறம் பிரச்சனை எல்லாம் பெருசா இருக்கும். ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஆகலைலக்கா. அதனாலதான்க்கா உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லணும்னு சொல்லுதே.
இங்க பாருங்க தம்பி, நாங்க அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகி எடுத்து உதவி எல்லாம் பண்ணிக்கிடுவோம். அது சரிதான். உங்க அம்மா பேச்ச கேட்டு சின்ன பொண்ணு கூட சண்டை போடாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இருந்திய பத்தியலா, அதுதான் இவளுக்கு வேணும்.
எங்க அம்மாவையும் பாக்கணும்லக்கா.
சின்ன பொண்ணையும் பாத்துக்கிடுங்க, உங்க அம்மாவையும் நல்லா பாத்துக்கிடுங்க. யாரு வேண்டாம்னு சொன்னா? ஆனா பிரச்சனை ஏதாவது வரும்போது யாரு பக்கம் நியாயமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க, அப்பதான் பிரச்சனை சரியாகும்.
ஆ சரிக்கா.
சரி சின்ன பொண்ணு, நானும் மரகதக்காவும் கிளம்புதா என்ன?
ஏக்கா எங்க கிளம்புதியோ?
தம்பி வீட்ல எல்லாம் வேலை இருக்கல, போய் பார்க்கணும்ல.
ஏக்கா வீட்டுக்கு போய் சோறெல்லாம் ஒண்ணும் பொங்காண்டாக்கா. இன்னைக்கு எங்க வீட்லயே மத்தியானம் சாப்பிடுங்க.
ஆமாக்கா, இன்னைக்கு பால் காய்ச்சி வீடு, இன்னைக்கு நீங்க இங்கதான் சாப்பிடணும்.
என்ன சொல்லுதா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, இப்பதானே பாலை காய்ச்சணும், அப்ப மத்தியானம் சாப்பாடு எங்க வீட்டுல தானே நீங்க சாப்பிடணும்.
சின்ன பொண்ணு, நான் போய் கடையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரேன்னா.
எங்க சாம்பார் அவியல் ரசம்னு எல்லாம் ஒண்ணு வைக்காண்டா.
அப்ப மீனை வேணா வாங்கிட்டு வரட்டா? கொஞ்சம் குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம்.
வேண்டாங்க, சிக்கனும் மட்டனும் வாங்கிட்டு வாங்க. மட்டனை பிரியாணி வச்சிடலாம், சிக்கனை சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம், நல்லா இருக்கும்லாங்க.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் சிக்கனும் மட்டனும் போய் வாங்கிட்டு வந்துருதேனா?
ஆ சரிங்க, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்க.
சின்ன பொண்ணு பரவாயில்ல, உன் மாப்பிள்ளை உனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுதார்ல.
ஆமாக்கா, சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும், இல்லைன்னா அடி வெளுத்து எடுத்துருவோம்ல.
போ சின்ன பொண்ணு, உனக்கு எப்பவுமே காமெடி தான்.
இல்லக்கா, உண்மையதான் சொல்லுதேன். வீடுன்னு இருந்தா ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செய்ய வேண்டியதான். நான் ஒத்தையில கடந்து எல்லா வேலையும் செய்ய முடியுமா?
அதுவும் சரிதான்.
ஆமா, புற வாசல்ல ஏதோ சவுண்ட் கேட்ட மாதிரி இருக்கு.
என்னாச்சு சின்ன பொண்ணு, அந்த பக்கமா திரும்பி நின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா?
அது ஒண்ணு இல்லக்கா, பின்னாடி புற வாசல்ல ஏதோ சத்தம் கேக்குக்கா. கதவை திறந்து போட்டுட்டு வந்துட்டேன் பாத்துடுங்க.
கதவை அடைக்கணும்னு நினைச்சேல மறந்துட்டியோ?
ஆமாக்கா, மறந்து வந்துட்டேன்னு நினைக்கேன். போய் பார்த்துட்டு வரேன்னா அப்புறம் எலி பூனைன்னு வீட்டுக்குள்ள சாடிரும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போய் கதவை சாத்திட்டு வா.
சவுண்ட் சரி இல்லையே.
தேங்கே தேங்கிற தேங்கே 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 தேங்கே
ஏக்கா தேங்காய் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாளைக்கு வாங்கிக்கிட்டேன்.
தேங்கே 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 மைனி தேங்கே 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 தேங்கே.
அட கூறுகிட்ட குக்கர் நீயா?
மைனி பேச்செல்லாம் அளந்து பேசுங்க சொல்லிட்டேன். ஆமா
உன்கிட்ட எனக்கு என்னட்டி பேச்சு? ஆமா என் வீட்டு பின்னாடி நீ என்னத்துக்கு நின்னுட்டு இருக்கா? போ உங்க வீட்டுக்கு. ஏங்க தேங்காய் என்ன நானும் யாரோ தேங்காய் வைக்க தான் வந்திருக்கா போலுக்கு நினைச்சுக்கிட்டேன்.
நான் தான் மைனி, இப்போ ட்ரெண்டிங்ல அது, அதான் அப்படி பாடுனேன்.
போதும்மா உன் பாட்டெல்லாம் இவ்வளவு நாளா நான் கேட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது என்ன நிம்மதியா இருக்க விடு. கிளம்புங்க இருந்து. என் வீட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு இப்படி பல்லெல்லாம் போட்டு சிரிச்சுட்டு கிடக்காத, பல்ல தட்டி கையில தந்துருவோம் பாத்துக்க.
மைனி, எனக்கு உங்களை நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருது.
ஆமாட்டி வரும், உனக்கு தானே சிரிப்பு வராமலாம் இருக்கும்.
எப்படி என் திறமை பாத்தியாடா மைனி? எங்க அண்ணன் கிட்ட உங்களை நல்ல வசமா மாட்டி விட்டனா? எங்க அம்மா தான் உங்களை அடிக்கிறதுக்கு வாரியல தூக்கிக்கிட்டு வந்தாவோ. ஆனா அந்த வாரியல உங்க கை மாறின உடனே எங்க அண்ணன் கிட்ட எப்படி உங்களை போட்டு கொடுத்தேன் பாத்தியாடா? என்ன மைனி அம்மாவை வாரியலால அடிக்க வாராவோ அப்படின்னு சொன்னேன் பாத்தியாடா? எங்க அண்ணன் உங்க மேல கோவப்பட்டாவோ தானே? எங்க அண்ணன் கோவத்துல chinna ponnu அப்படி சொல்லும்போது எனக்கு மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
அட கேடு கிட்டவள, உன் புத்தி இன்னும் உன்னை விட்டு போகவே செய்யாதுல்ல. உங்க அண்ணன் என் கூட சண்டை போட்டா உனக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கும் பாத்தியா?
ஆமா பின்ன
மரியாதையா கிளம்பு. இவ்வளவு நேரமும் வாங்கிட்டு நின்னு பேசிக்கிட்டு இருந்ததே பெருசு. கிளம்பி பாத்துக்க.
ஐயோ, அந்த சந்தோஷமான காட்சியை பார்க்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சு தெரியுமா? எங்க அண்ணன் அந்த வாரியல புடுங்கிட்டு உங்களுக்கு நாலு சாத்து சாத்தி இருந்தாவனா இன்னும் கொஞ்ச நான் நிம்மதியா இருந்திருப்பேன். என்ன மைனி எங்க போயிட்டாவோ? பயந்துட்டாவோன்னு நினைக்கேன். நான் இன்னும் அண்ணன் கிட்ட ஏதாவது போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு பயந்துட்டாவோ. அதான் வீட்டுக்குள்ள ஒரே ஓட்டமா ஓடியே போயிட்டாவோ. அதே வாரியல் தானா?
அதே வாரியல் தான் டி.
கொண்டாங்க மைனி, நான் எங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு.
வாரியல் தானே வேணும், இன்ன வாங்கிக்க.
மைனி அடிக்காதீங்க,
எவ்வளவு திமிரட்டி உனக்கு. எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டை இழுத்து விடுறதுக்குனே வருவியோ?
அடிக்காதீங்க மைனி.
நல்ல அடியை என்கிட்ட வாங்கிட்டி, இதுக்கு தானே வீடு தேடி வந்திருக்க.
மைனி வாரியலால அடிக்காதீங்க,
ஆ அப்படிதான் டி, மரத்துல கையை வச்சுக்கிட்டு அப்படியே நின்னுக்க. அப்பதான் எனக்கு அடி கொடுக்கறதுக்கும் நல்ல வசதியா இருக்கும்.
அடிக்காதீங்க மைனி.
என்ன பார்த்தா உனக்கு என்ன அவ்வளவு இளக்காரமா வாட்டி இருக்கு? அண்ணன் கிட்ட மாட்டி விட்டாடாம்ல மாட்டி. திமிரு பிடிச்சவா உன்னை. அப்பதான் இந்த வாரியலால நாலு சாத்து சாத்தி பின்னி எடுத்திருந்தோம்னா இந்த பக்கம் நீ திரும்பி வந்திருப்பியாட்டி. எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை இழுத்து விட்டுட்ட, இப்ப எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டை இழுத்து விடலாம்னு வந்திருக்கியாட்டி.
மைனி போதும்.
நான் என்ன உனக்கு வாயில அல்வா வாட்டி ஊட்டி விடுறேன், போதும் போதும்னு சொல்லிட்டு கிடக்கா? வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு நல்ல நோட்டம் விடலாம் வந்திருக்கா.
மைனி இப்படி எல்லாம் பேசாதீங்க. என்ன இருந்தாலும் நான் உங்க சம்மந்தி, நீங்க எனக்கு
மைனியாவது பையனியாவது மவளை ஓடி இருப்பதுக்கு அங்க இருந்து ஒழுங்கா மாமியார் வீட்டுல இருந்து குடும்பம் நடத்துறதுக்கு துப்பு இல்ல, வந்துட்டா மைனி பைனின்னு.
மைனி, இந்த வாரியலால இவ்வளவு அடி அடிச்சு போட்டேல்ல, இந்த நாளை நீங்க டைரியில குறிச்சு வச்சுக்கிடுங்க.
டைரியில தானே முதல் பக்கத்துல எழுதி வச்சுக்கிட்டு டி, உனக்கு எத்தனை அடி வாரியலால கொடுத்தேன்னு அப்பதானே எனக்கு கணக்கு தெரியும். ஓடிட்டாளா? இனி இந்த தேச பக்கம் திரும்பி வந்துடாத சொல்லிவிட்டாமா. இப்ப உன்னை வாரியலால அடிச்சதோட விட்டுட்டே, இனி திரும்ப வந்தேன்னு வச்சிக்க உன்னை துணியை துவைக்க மாதிரி துவைச்சு புளிஞ்சு கொடியில நட்ட நடு வெயில்ல காய போட்டுருவோம் பாத்துக்க. எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்கா பாரு. இவளை எல்லாம் பழைய வாரியில சாணியில முக்கி அடிச்சா கூட திருந்தவே மாட்டா.
என் மவ இவ்வளவு நேரமா வீட்ல தானே இருந்தா, ஆள காணல. மேனகா, ஏடி மேனகா, செஞ்சோற்று கடன் தீர்க்க. என் மவ குரல் மாதிரி இருக்கு. சேராத இடம் சேர்ந்து. என் மவளுக்கு நல்ல இனிமையான குரலா இருக்கும். இப்ப என்ன குரல் இழுத்துக்கிட்டு போகுது. வஞ்சத்தில் வீழ்ந்தேனடா. மக்கா மேனகா, என் மவ குரல் மாதிரி இருக்கு, ஆனா முகமெல்லாம் ஒரு சைஸால இருக்கு. எம்மா, அந்த குரலும் நானே, உன் மவளும் நானே. என்னடி ஆச்சு மக்கா உனக்கு? இப்படி அடையாளம் தெரியாத மாதிரி வந்திருக்க. அது ஒரு சைஸா நடந்து வர. ஏன்டி குறுக்கு குறுக்கு யாராவது உடைச்சு போட்டாங்களா? ஆமா, நீயே உன் மருமகளுக்கு சொல்லி கொடுப்ப போலுக்க, அவ குறுக்க உடைச்சிருன்னு. ஏன்டி என்னடி சொல்லுதா? கொஞ்சம் வழிய விடுமா, நான் சோபால உட்காரட்டு. வாமக்கா, வந்து மெதுவா சோபால உட்காரு. அம்மா, அம்மம்மா, தெருவுல இவ சத்தம் தான் கேக்கு, ஒரு ஈ காக்கா அணக்கம் கூட இல்ல. எடி மக்கா, உனக்கு என்னடி ஆச்சு? முகத்துல ஏன்டி இப்படி கலர் கலரா கோலமெல்லாம் போட்டிருக்கு? ஆமா, நான் ஹோலி பண்டிகை கொண்டாடிட்டு வரேன், அதான் என் முகத்துல கலர் கலரா பூசி விட்டுருக்காவோ. மக்கா, என்ன விட்டுக்கிட்டே போனா என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஆமா, அந்த ஒரு தப்பதான் பண்ணிட்டேன், உன்னையும் கூட்டிட்டு போயிருக்கணும். இப்ப நான் மட்டும் தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என் கூட வாங்கிட்டு வந்திருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் சமாதானமா இருந்திருக்கும். என்ன பத்தி புரியாம பேசிக்கிட்டு இருக்க? போமா நீ வேற, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். என்னடி உனக்கு வயித்தெரிச்சல்? நல்ல கலர் பொடி எல்லாம் முகத்துல பூசி எடுத்து நல்லா கொண்டாடிட்டு தானே வந்திருக்க. போமா நீ வேற, வாரியலால நல்லா அடி அடின்னு சாத்தி எடுத்து என்ன அனுப்பி விட்டுருக்காவோ. உனக்கு பேச பாரா பேச்ச. என்னடி சொல்லுத? வாரியலால அடி வாங்கிட்டு வந்தியா? எவடி உன்னை அடிச்சது? இந்த ஊர்ல என் மவளை அடிக்கிறதுக்கு எவளுக்கு தைரியம் இருக்கு? பேசாம இருமா, இப்படி உசு பேட்டி உசு பேட்டினா கடைசியில நான் இப்ப ரணகளமா வந்து நிக்கேன். எவன்னு சொல்லிட்டு அவ கை கால முறிச்சு அடுப்புல வச்சு விடுவேன். ஆமா, அப்படின்னு சொன்னா மட்டும் செஞ்சு விடுவா. பேசாம இருமா, உனக்கும் வாய் மட்டும்தான். இது எவன்னு சொல்லுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் உன் மருமகதாம்மா. என்னடி சொல்லுத? என் மருமகளா? ஆமா, மைனிகாரிதாம்மா என்னை இப்படி வாரியலால அடி அடி அடிச்சு சாத்தி அனுப்பி விட்டாவோ. நீ எதுக்கு அங்க போன? எம்மா, அண்ணன் கிட்ட நான் மாட்டி விட்டோம்ல, அத சொல்லி காட்டலாம்னு சும்மா காமெடி பண்ணதுக்காக போனேன். உனக்கு இதெல்லாம் தேவையாடி? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அங்க இருந்து சண்டை போட்டுட்டு வந்திருக்கோம். திரும்பி நீ அங்க போனேன்னா அவ உன்னை விட்டா தேடுவா. எனக்கு அப்பமே தெரியும், அவ வாரியில ஓங்குனாலே நான் என்ன பயந்தேன் தெரியுமா? எங்க வாங்குன வாரியிலால நம்ம நாலு சாத்து சாத்தி போடுவாளன்னு பயந்து எடுத்து நாங்க ஓடி வந்திருக்கேன். நீ என்னடா பேசாம வீட்ல இருக்கத விட்டுவிட்டு அங்க என்னத்துக்கு போன? திமிரு பிடிச்சவள, உனக்கு தேவைதான். பேசாம இருப்பா, வெந்த புண்ணுல வேலை பார்க்காத. அவளே சும்மா இருந்தாலும் நீ கிடக்க மாட்டடி. ஐயா, கண்ணு வாக்குல ஒரு அடி போட்டாமா கண்ணு பூரா கலர் ஆயிட்டு. எப்பாடா, நாம எப்படியோ அவகிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இல்லன்னா இந்நேரம் என் முகத்துல புள்ளி வச்சு கோலம் போட்டிருப்பா. பாருடி, இப்ப சொல்லுறேன் கேட்டுக்க. அவளே கோவத்துல இருக்கா, இன்னொரு நேரம் அந்த பக்கம் போயிடாத. அதையும் சொல்லிட்டாவோ மாமைனி. இனி ஒரு நேரம் இந்த பக்கம் நீ வந்தேனா உன்னை துணியை துவைக்க மாதிரி துவைச்சு புளிஞ்சு கொடியில வெட்ட வெயில்ல காய போட்டுருவேன்னு சொல்லிருக்காவம்மா. ஆமாடி, அவ சொல்லத செய்யப்பட்ட ஆளாக்கும், அந்த பக்கம் போயிடாத. ஏமா, மைனிகாரிகிட்ட நல்லா அடிய வாங்கி முதுகு கை காலெல்லாம் ஒரே வலி குத்து எடுக்குமா. போய் நல்லா மட்டன் சூப்பாது சிக்கன் சூப்பாது போட்டு எடுத்து கொண்டுட்டு வாமா. மைனிகாரி நல்லா இவளை அடிச்சு ஆப்பு வச்சு அனுப்பி விட்டுருக்கா. இவளுக்கு சூப்பு வேணுமாம்ல, சூப்பு. இவளே என் மானத்தை வாங்கிருவா போலுக்கே. ஏப்பாப்பா, குறுக்க கூட சாய்க்க முடியலையே. ஏப்பாடா, எப்படியோ லேண்ட் ஆயிட்டேன்.
ஏக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியாணி ரெடி ஆயிரும்ல?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிரும். இன்னைக்கு நாம பிரியாணி சாப்பிடணும்னு தலையில எழுதிருக்கு, அதை யாரால மாத்த முடியும்?
அதுவும் எங்க வீட்டுல தான் சாப்பிடணும்னு எழுதிருக்குக்கா, அதனால தான் அன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பிட போறிய.
ஆமா சின்ன பொண்ணு. என்ன மனம், என்ன மனம். இவ மூணு பேர் நல்ல கூட்டணி போட்டு உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவல்ல. இத பாக்கிறதுக்கு நான் வந்தேன். எங்கேயோ நல்ல வாசம் வந்துச்சே. நல்ல பிரியாணி வாசம் அடிக்க, அதுவும் மட்டன் பிரியாணி. இவ்வளவு பெரிய பாத்திரத்துல பிரியாணி. ஆஹா, நாம வாரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு விருந்து வைக்கதான் இவ்வளவு பெரிய பாத்திரத்துல பிரியாணி வச்சிருக்காவ போலுக்கு. ஆனா இவ மூணு பேர்ல உட்கார்ந்திருக்காவோ, அப்ப இவங்க தான் பிரியாணி செய்தாவளோ? அப்படியா தான் இருக்கும். இந்த வாசத்துக்கே பிரியாணி திங்கணும் போல இருக்கு. இவ மூணு பேருக்கும் நம்மள கண்டாலே பிடிக்கவும் செய்யாது. ஐயோ, இந்த பிரியாணியை நான் எப்படியாவது சாப்பிட்டே ஆகணுமே. இப்ப நான் என்ன செய்ய? இந்த நேரமா பார்த்து ஒரு நல்ல ஐடியாவும் வந்து தொலைக்க மாட்டேக்க. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யோசனையும் ஒண்ணும் வர மாட்டேக்கா. பிரியாணி பாத்திரத்தை பார்த்தாலே பள பளன்னு இருக்க. மட்டன் பிரியாணி வாசம் கம கமான்னு வேற வருது. ஆ, சூப்பரான ஐடியா வந்துட்டே. இன்னைக்கு மட்டன் பிரியாணி எனக்கு தான். மேனு செல்லம், மேனகா, மேனு செல்லம், இங்க சோஃபால படுத்திருக்கியா? அடிக்கிற வெயில்ல எங்கேயுமே அலையாம அளவோல சோஃபால படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளே. மேனு செல்லம், அடியே மேனு செல்லம், எந்திரிமா, அக்கா வந்திருக்கே. செல்லம் எந்திரிங்க, நமக்காக மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னது மட்டன் பிரியாணியா? என்னாச்சு என் மேனு செல்லத்துக்கு? அடுப்புக்குள்ள இருந்து வெந்து வேகாததுமா வந்த மாதிரில இருக்கா?
மீனச்சலு, என்னாச்சு உனக்கு? என்னன்னு சொல்லு. முகத்தில் என்னடி காயம்? இது எங்க மைனி செய்த மாயம். என்னது, சின்ன பொண்ணு செஞ்ச மாயமா இது? அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, விடுங்க. எங்கேயோ மட்டன் பிரியாணி நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காவோன்னு சொன்னியல்ல, அத சொல்லுங்க முதல்ல. அடி பாவி, மேனகாவை போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்திருக்காள இந்த சின்ன பொண்ணு. எக்கா சொல்லுங்கக்கா, மட்டன் பிரியாணி எங்க கொடுக்காவோன்னு? சீக்கிரமா போவோம், அப்புறம் காலியா இரும்ல.